Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு. குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்பொழுது குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய காலகட்டத்தை குரு பெயர்ச்சின்னு சொல்கிறோம். இப்போ மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு போகிறார். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சரை மணிக்கு வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் செல்றார். பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் குரு பகவான் ரிஷபத்தில் இருக்க போகிறார். இந்த ஒரு வருஷம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது சித்திரை மாதம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து விஸ்வாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரலும், அதாவது சித்திரை மாதத்தில் வந்து பதினெட்டாம் தேதி குரோதி வருஷத்தில், அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை பற்றி சொல்லுவோம். இவர்கள்லாம் வந்து வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார். ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கிறதுக்கு நாற்பது நாள் ஆகும். ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு பன்னெண்டு நாள் ஆகும் அவருக்கு. சனி பகவான் ரெண்டரை வருஷமாகும். ராகு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி போகும்பொழுது. இதனால தான் அவர்களோட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அவர்களுக்கு உண்டு. குரு பகவானை பொறுத்தவரையிலும் குரு பகவான் தனகாரகன், புத்திர காரகன் அப்படின்னு காரகத்துவம் அப்படின்றது கொடுத்துருக்கு. அதாவது அவர் தான் அத்தாரிட்டி அந்த ரெண்டு விஷயத்துக்குமே. குரு பகவானை பொறுத்தவரையில் குருவை பொன்னன்னு சொல்லுவார். குரு பார்க்க கோடி நன்மை, குரு இருந்த வீட்டை விட பார்த்த வீடு சுபிட்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம். அதாவது இருக்கிற வீட்டிலையும் நல்லதை செய்வார், அவர் பார்க்கிற வீட்டில் வந்து மேலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பகவான் ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றது நம்ம இப்போ பார்க்கலாம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். இப்போ இந்த குரு பெயர்ச்சி நடக்கிறது கோச்சார பிரகாரம் பார்த்தாலேயானால் ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் போகிறார். ராசியாதன் நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல போய் உட்கார்றார். இதன் மூலியமாக என்ன அப்படின்னா புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடத்துல இருக்காரே சார் அப்படின்னா அதனால் வந்து குரு பலமிழந்து போயிடுறாரே, மறைஞ்சு இருக்காரே அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா பத்தாம் இடம், பன்னெண்டாம் இடம், அது தவிர உங்களுடைய ராசியின் ரெண்டாம் இடம், மூன்று இடங்களையும் வந்து குரு பகவான் பார்க்கிறார். பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறார். நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடும்.
புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறார். பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சொந்த தொழில் செய்யக்கூடிய ஸ்தானம். புதிய வேலை, புதிய தொழில் அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. தொழிலின் மூலியமாக அதிகமான வியா ஐ மீன் லாபம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். வெளிநாட்டிலிருந்து முதலீடுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கக்கூடும். வெளிநாட்டின் மூலியமாக வரக்கூடிய அதாவது ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ் வரக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் சுபத்துவம் அடைகிறதுனால கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் ஒரு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழில் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய சொந்த ஊர் கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. க்ஷேத்ராடனம் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்தை குரு பகவானை பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை, அந்யோன்யம், பேச்சு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எதை தொட்டாலும் பணம் நல்லபடியாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு இனிமை, நல்ல ஒரு நல்ல ஒரு இனிமை இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையிறது. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் உண்டான நாட்களில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது ரண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதனால் இவ்வளவு நாளாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா, ஏன்னா இப்போ தான் வந்து உங்களுக்கு ஏழரை சனி இதெல்லாம் முடிஞ்சிருக்கு, போன டிசம்பர்லேருந்து தான் முடிஞ்சிருக்கு. இதன் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள், கோர்ட்டு வழக்கு, வம்பு இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். அது எல்லாம் வந்து ஒரு சுமூகமான பேச்சில் இந்த காலகட்டத்தில் முடியக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுடைய பித்திருக்களுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த தனுசு ராசியில் பிறந்த பேங்கிங் அக்கௌண்ட்ஸ், அதாவது பிறந்த இது பேங்கிங் அக்கௌண்ட்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து தங்கம் விற்பனை செய்பவர்கள், தங்கம் ட்ரேடிங் செய்பவர்கள், தங்க ஆசாரிகள், அதாவது இப்போ தங்க ஆசாரிகள், இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதை தவிர வந்து எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸு, எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க, டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, அதை தவிர வந்து இந்த எஜுகேஷன் ஆப்ஸு விற்கிறவங்க, அதை அப்ளிகேஷன்ஸு விற்று அதன் மூலியமாக ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே பெரிய ஏற்றம் காலமாக இந்த காலம் அமைய போகிறது. இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக உங்களுடைய பேச்சில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா உங்களுடைய பேச்சுக்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கும். ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு வாக்கு கொடுத்தீர்கள்னாலும் அதை அந்த வாக்கை வந்து மீட் அவுட் பண்ணுற அளவில் நிச்சயமாக இருப்பீர்கள். அதனால் கவலைப்பட தேவையில்லை. பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. ஏன்னா வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இந்த சனி பகவானும் ராகு பகவானும் இந்த குரு பெயர்ச்சியின் பொழுது வந்து ராகு பகவான் கடைசியில் நாலாம் மாதத்தில், அதாவது இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்னமோ மாறுறார். நாலாம் மாதம் ஏப்ரல் மாதம் மாறுறார். அதற்கு அது வரலும் உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அப்படி ராகு பகவான் மாறும் பொழுது கூட உங்களுக்கு மூன்றாம் இடத்துல ராகு மாறுறது பெரிய விசேஷம், நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்த்தீங்கன்னா ராகு பகவான் மூன்றாம் இடத்துல வந்து ஆட்சி பெற்ற சனியோடு இருக்கிறார். குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கப்படுறார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு புதிய கடன் அமையும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடும். தாயின் உடல் நலத்தில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அவருடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடிய பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதனால் புதிய தொழில் அமையும். தொழிலில் பெரிய மேம்பாடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றமான ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஏற்றமான ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்கும். பார்வை பலன்கள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி தென்குடித்திட்டை அப்படின்ற இடத்துக்கு போய் குரு பகவான் போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வருஷம் நிச்சயமாக வரும் இந்த குரு பெயர்ச்சியில்.